ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. இன்றைக்கி ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, அதாவது வீட்டில் போர் அடிக்குது, ஒரு நல்ல படத்தை பார்க்கணும், ரொம்ப கசமசன்னு இல்லாமல் ஒரு நீட்டான ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த படத்தை பாருங்கள். ஆமாங்க, A Ranjith cinema அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் ரிலீஸ் பண்ண படம் தான் இது. தமிழ் டப்பிங்லேயும் வந்திருக்கு. இந்த படம் ரொம்பவே நல்லா நீட்டாக ஒரு ஸ்டோரி லைனோட இருக்குன்னு சொல்லலாம். நல்லாவே இருக்குது இந்த படம். எனக்கு இந்த படத்தை பார்த்து முடித்தோடனே அந்த படம் நான் வந்து வந்துச்சு. அந்த படம் எந்த படம்னு பார்த்தீங்கன்னா அழகிய தமிழ் மகன், நம்ம தளபதி விஜய் நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, அந்த படத்தோட ஞாபகம் தான் வந்துச்சு. அந்த படத்தில் நம்ம விஜய்க்கு நடக்க போகிற விஷயம்லாம் சில நேரங்களில் அப்படி தோணும், அது அப்படியே நடக்கும். அதேமாரி ஒரு ஸ்டோரி லைன் இந்த படத்துக்குள்ளேயும் இருக்குது. கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த படம் பார்க்கலாங்க, ரொம்ப நல்லா நீட்டாகவே எடுத்து வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப ஆணித்தரமாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கப்ப சில நேரம் பிடிச்சி ப்ராங்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ராங்க் விஷயத்தினால ஒரு மனுஷன் எவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் ஆகிறான், எவ்வளோ தூரம் வந்து பாதிக்கப்படுறான் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப நீட்டாகவே கொண்டு வந்திருக்காங்க இந்த படத்தில். அசால்ட்டாக ஒரு சேனலோட வளர்ச்சிக்காக சில விஷயத்த பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த மனுஷனோட வாழ்க்கை பின்னாடி எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுது பாதிக்கப்படும் அப்படின்றத அழகாக இந்த படத்தில் காமிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம ஹீரோ ஒருத்தருக்கு பண்ணிடுறாரு. அதனால படத்தோட லாஸ்ட் வரைக்கும் அவர் விடாமல் துரத்துறாரு. அதாவது அந்த ஏமாந்த ஏமாந்தார் பார்த்தீங்களா, ப்ராங்க் பண்ணி ஏமாந்தவர் ஏமாத்தினவரை விடாமல் துரத்துவார். படம் முழுக்க நடக்கிற விஷயத்தை தான் அவங்க படமாக எடுத்திருக்காங்க. இதில் இவர் ஹீரோ இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவார். அவர் ஒரு கதையை சொல்லியிருப்பார். அதாவது அவர் வாழ்க்கையில் நடந்த கதை, இது வரைக்கும் அந்த படத்தில் நடந்த கதையவே அவர் சொல்லியிருப்பார். ஆனால் கிளைமேக்ஸை மட்டும் சொல்லாமல் விட்டுருப்பார். இந்த கிளைமேக்ஸ் எப்படி இருக்குன்றது இதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அவர் என்ன கதையாக சொன்னாரோ அதை அப்படியே இந்த படத்தில் நடக்க ஆரம்பிக்கும். என்ன கதையை எழுதி அங்கே சொன்னாரோ அந்த விஷயம்லாம் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். இதனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எந்த மாதிரி முடிய போகுதுன்றது ஒரு எதிர்பார்ப்பாக அதிகமாகவே கூட்டியிருப்பாங்க. ரொம்ப ஆக்ஷன் காட்சிகள், ரொம்ப பில்டப்பு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. Malayalam movie எப்படி இருக்குமோ அதேமாரி ரொம்பவே நீட்டாகவும் ரொம்ப அமைதியாகவும் நீட்டாக கதையை எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நல்ல ஒரு படம்னே சொல்லுவேன் நான். இந்த இந்த படத்தை நிறைய பேர் ட்ரெய்லரை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிருப்பீங்க, இது என்னடா படம் அப்படின்னு. ஆனால் அந்த படம் உண்மையிலே நல்லா இருக்குது, நீட்டாகவும் எடுத்து வச்சுருக்காங்க. பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். ஓகே மக்களே, இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.